ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு தாம்பத்தியமும் சம்பாத்தியமும். இந்த தாம்பத்தியம் எப்படி இருக்க வேண்டும், சம்பாத்தியம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். ஏனென்றால் இன்று எனது 47வது திருமண நாள். ஆகவே இந்த தலைப்பை எடுத்திருக்கிறேன். இதற்கும் ஹோமியோபதிக்கும் சம்பந்தம் இருக்கிறது. எப்படி ஹோமியோபதி மருத்துவம் ஒரு எளிமையான மருத்துவமாக இருக்கிறதோ, அதுபோல தாம்பத்தியம் எளிமையாக இருக்க வேண்டுமானால், சிறப்பாக இருக்க வேண்டுமானால் அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். தாம்பத்தியம் நன்றாக இருந்தால் சம்பாத்தியம் நன்றாக இருக்கும். தாம்பத்தியம் நல்லபடியாக இருந்தால் சம்பாத்தியமும் நல்லபடியாக இருக்கும். இதிலே நிறைய குளறுபடிகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் டைவர்ஸுக்கு போகிறாங்க, நிறைய பேர் இடையில பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க. இது என்ன காரணம்? தாம்பத்தியம் என்பது மேடு பள்ளம் நிறைந்தது, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியது. இந்த அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் பிரச்சனை இருக்கும். நான் பெருசா நீ பெருசா, நான் சொல்கிறத நீ கேட்கலை, நீ சொல்கிறத நான் கேட்கலை, இப்படிங்கிற பிரச்சனையை வரத்தான் செய்யும். அதை எப்படி தாங்கி போக வேண்டும், எப்படி குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதை ஒவ்வொரு தம்பதியரும் உணர வேண்டும். ஏனென்றால் தாம்பத்தியம் ஒரு முக்கியமானது. சம்பாத்தியம் எப்படியும் பண்ணிக்கலாம், தாம்பத்தியம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா தான் முடியும். அதில் பிரிவினைகள் வந்ததுன்னா சம்பாத்தியம் போயிடும், தாம்பத்தியம் போயிடும். ஆகவே நம்ம முன்னோர்கள் ஒன்று சொல்லுவாங்க, மிஞ்சி போனால் கெஞ்சி போ, கெஞ்சி போனால் மிஞ்சி போ. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருதுன்னா ஒருத்தர் அமைதியாக இருந்துடணும். ரொம்ப ஒன்றுக்கு ஒன்று மோட்டிவாக போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க அது வளர்ச்சி ஆகி ஆகி அந்த தாம்பத்தியத்தில் பிளவு ஏற்படும். சில தம்பதிகள் சண்டை போடுவாங்க, போட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் சேர்ந்துக்கிடுவாங்க. அதுதான் முறை. காலையில் சண்டை போட்டோம்னா ராத்திரி சேர்ந்துக்கணும்.
அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த தாம்பத்தியங்கள் நன்றாக இருக்கும். எப்படி ஹோமியோபதி மருந்து பார்த்தால் எளிமையாக சிறப்பாக நலமாக இருக்கிறதோ அது மாதிரி தாம்பத்தியம் ஒரு எளிமையாக இருக்க வேண்டுமானால் இரண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும். யாரும் யாருக்கும் பெருசு இல்லை. அதை அனுசரித்து போனால் இந்த தாம்பத்திய உறவு நன்றாக இருக்கும். இந்த தாம்பத்திய உறவு நன்றாக இருந்தால் உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். இந்த நன்னாளிலே உங்கள் குடும்பங்கள் சிறக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.